ஓப்பனாக சொல்லலாம், மேட்ச் தோக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ கேவலமாக தோக்கக்கூடாது. சிஎஸ்கே மேட்சை இன்னைக்கு பார்த்த எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் பயங்கரமான தலைவலி, மென்டல் டார்ச்சர் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் சிஎஸ்கேவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அது பர்ஃபார்மன்ஸ்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. கமெண்ட்ரி பண்ணுறவங்களே கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க பேட்டிங், சிஎஸ்கே பேட்டிங் ஆடும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு கம்பல்சரி தோத்துருவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த 100 ரன் அடிக்கிறதுக்கு முக்குனாங்க பாருங்க, முக்கு முக்கு முக்குன்னு முக்குனாங்க. எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பிச்சு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு, அதனால தான் இவ்வளோ டஃபாக இருக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட்ரி பண்ணும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல கேகேஆர் ஆடினாங்களே, அவங்க ஆடும் போது தான் தெரியுது, என்னடா இவனுங்க மட்டும் எப்படிடா போகுது, இவனுங்க அடிச்சா மட்டும் பால் பறக்குது, நம்ம ஆளுங்க அடிச்சா மேலேயே போக மாட்டேது, தரையோட தான் போயிட்டே இருந்தது. ஸோ அவ்வளோ ஒரு ஒஸ்டான கிரிக்கெட் வந்து சிஎஸ்கே இன்னைக்கு நம்மளுக்கு காமிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக தலை வந்து இது ரிட்டர்ன் ஆகிறாரு, கேப்டன்சி வந்து திருப்பி கையில் எடுக்கிறாரு. ருத்ராஜுக்கு வந்து அடிபடுறதுனால இப்போ தலை வந்து தலை கிட்ட வந்து கேப்டன்சி வந்துருச்சு. ஸோ அப்படின்னும் போது கேப்டன்சி தலைக்கிட்ட வரும்போது கம்பல்சரி டீம்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும், அந்த வைபே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும், இது மூலியமா ஒரு வெற்றி வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினச்சிருந்தோம். நானும் அப்படி தாங்க நினச்சிருந்தேன். ஆக்சுவலாக கேகேஆருக்கு இன்னைக்கு மேட்ச்சுக்கு டிக்கெட்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல வேளை போலங்க. சீரியஸ்லி அதை வாங்கிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில ரொம்பவே மன உளைச்சல் இருந்திருப்பேன். ஆக்சுவலாக வீட்டில் நம்ம பார்க்கும்போது அந்த அளவுக்கு மன உளைச்சலாக இருக்கு. ஏன்னா இவ்வளோ கேவலமான கேமை ஸ்டேடியமில் போயிட்டு காசு கொடுத்து பார்த்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பா செம்ம டென்ஷனாக இருக்கும். அது மட்டும் கிளியராக தெரிஞ்சு போச்சுங்க. 103 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. அந்த 103க்கு ரன்னுக்கு முக்குன முக்கு இருக்குல்ல, எப்பா என்ன முக்குங்க. அதுவும் இந்த ஓப்பனிங்ல வந்தாங்களே ரச்சின் ரவீந்திராவும் டெவன் கான்வேவும், இவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிளேயர்ஸ் தான். அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஃபார்மில் இருக்கவங்க தான். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியலங்க, எதனால இவ்வளோ சொதப்புறாங்கன்னே தெரியல. ரச்சின் ரவீந்திராவும் சரி, கான்வே கூட பார்த்தீங்கன்னா அடிக்கிற இன்டென்ட் கொஞ்சமாவது இருந்தது. ஆனால் ரவீந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த இன்டென்ட்டே இல்லாமல் இருந்தது. அதாவது ஏன் நீ தூக்கி அடிச்சு அவுட் ஆகிட்டு போயிட, அதாவது நீ வந்து தடவி தடவி பார்த்தீங்கன்னா ஒரு 10 பால் வந்து பாலை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு 2-3 பால்லே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு அவுட் ஆகிட்டு கூட போயிடு. இப்போ இந்த மாதிரி கேம் முடிஞ்சதுல 10 ஓவரில் அடிச்சானுங்களா, 5 ஓவரில் அடிச்சுட்டு போட்டோம், எப்படி இருந்தாலும் தோக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. கொஞ்சம் நீங்கள் உங்களோட இன்டென்ட்டை காமிச்சிட்டு தோத்துட்டு போங்க அப்படின்றதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஒவ்வொருத்தரும் கேட்கறது. ஏன்னா இன்டென்ட்டே காமிக்காம தோக்கிறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. ஆக்சுவலாக கேகேஆர் ஆடுற மற்ற டீம் ஆடுற கேமெல்லாம் தினமும் பார்த்துட்டு சிஎஸ்கே கேமை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. என்னடா இவ்வளோ கேவலமான ஒரு கிரிக்கெட்டை நமக்கு காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தோனி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மேட்டர் ஒன்று பேசியிருந்தார். ஆக்சுவலாக அதை கேட்கும் போது உண்மையிலே இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, தோனி இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகும்னு நினைக்கிறாரு. அது எப்படின்னு தாங்க தெரியல. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆக்சுவலாக இப்போ வந்து ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா கான்வேவும் சரி ரவீந்திராவும் சரி நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஸ்கோரை பார்க்கக்கூடாது, இவ்வளோ ஸ்கோர் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ரன்ஸை பார்க்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6 4 அப்படின்ற இது வந்து நம்ம டீம் இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துக்கோங்க, பார்ட்னர்ஷிப் பில்டு பண்ணுங்க, ஒரு பவர் பிளேக்குள்ள 60 ரன் அடிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தோனி வந்து சொல்றாரு. எனக்கு என்ன புரியலனா, இவர் வந்து விக்கெட்டை விடாம இதே மாதிரி ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அப்போ விக்கெட் விடாம ஆடணும்னு நினச்சி நினச்சி தான் டீம் இவ்வளோ கேவலமாக ஆடுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா விக்கெட்டை விட எல்லாருமே விக்கெட் போகக்கூடாதுன்னு தான் ஆடுவாங்க. இருந்தாலும் அந்த இன்டென்ட்டை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இன்னும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேல ரன் அடிக்கலாம் பரவாயில்ல, விக்கெட் விடக்கூடாது விக்கெட் விடாது அப்படின்ற மாதிரி இப்போ இவங்க ஆக்சுவலாக ஒரு மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து இதே மாதிரியே பிச் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்போ எவனுமே இன்டென்ட்டே காமிக்க மாட்டான். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லாக ஆடிட்டு இருப்போம் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா கேமை தோக்கலாம், இன்டென்ட்டே இல்லாமல் தோக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஃபேனாக அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உண்மையிலே தலை வந்து ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் பயங்கரமா பயங்கரமா இருக்க போகுது கேமு. கம்பல்சரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ருதுராஜ் கெய்க்வாட் அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா திரிபாதி தான் வருவாருன்னு தெரியும். ஆனால் திரிபாதி இருக்காரு, எப்பா அவரால் தாங்க 2 விக்கெட் ஈஸியாக போச்சு அப்படின்றது கிளியராக சொல்லாங்க. ஏன்னா அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா பால் வந்து பேட்டில் படவே மாட்டுது. பேட்டில் பட்டு அது போலனா கூட பரவாயில்லைங்க, பேட்லேயே ஒரு மனுஷன் பால் ஒரு பால் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் படவே மாட்டுது. அந்த மனுஷனை ஏன்டா ஸ்குவாட்ல வைக்கிறீங்க? அதாவது மேனேஜ்மெண்ட் வந்து ஆப்ஷனில் கிளியராக தோத்து போச்சு, ஓகேங்களா. நம்மளுக்கு பேக்கப்புக்கு ஆள் இல்லை. இப்போ வந்து கெய்க்வாட் இல்லை, ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப்புக்கு இருக்காங்களா பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுத்தமாக இந்த சீசன்லேயே இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக யாராவது எடுக்கலாம். ஸோ யார் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. டேவிட் வார்னர் எடுப்பாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 பிளேயர் இந்தியன் பிளேயர்ஸாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார் வந்து எடுக்க போகிறாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அப்படின்னு தெரியல. அவரையாவது கொஞ்சம் பெட்டரான பிளேயராக எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இப்போ இருக்க டீமை வச்சு ஓட்டணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒஸ்டான ஒரு ஐடியா வேறு எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப மோசங்க, சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப மோசம். போலிங் யூனிட் வருவோம். இப்போ அஸ்வின் போட்டாலே அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அடிக்கிறாங்க அஸ்வினை. என்னன்னே தெரிலங்க, அஸ்வின் ஏன் இப்படி சொதப்புறாரு அப்படின்ற மாதிரி தெரியல. அஸ்வின் போட்டாலே பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு பொழகுறாங்க. நூர் அகமது அவர் வந்து நல்லா தான் போடுறாரு. ஆனால் நல்லா போடுற மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா 8வது ஓவர் தான் சான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் புரியல. ஆக்சுவலாக இந்த இது லோ ஸ்கோரு, இது இனிஷியலாக பார்த்தீங்கன்னா விக்கெட் போனால் தான் உண்டு அப்படின்னும் போது பவர் பிளேல அவர் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் என்னன்னு தெரியல, தலை வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஓவரில் கொண்டு வந்தாரு. ஸோ 8வது ஓவரில் கொண்டு வந்தால் என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து அந்த ஓவர் நல்லா தான் போட்டு போனாருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் முடிஞ்சு போச்சு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே 80 ரன் கிட்ட அடிச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் என்ன, மொத்தமே அடிச்சது 103 தான். இதுக்கப்புறம் நீ அடிச்சா என்ன அடிக்கல என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுவும் இப்போ நம்மளோட ஓப்பனர்ஸ் இருக்காங்களே அவங்கள ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, கேகேஆரோட ஓப்பனர்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ அவங்க ஓப்பனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அடி இருக்குல்ல, பவர் பிளேக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆளுக்கு நீ 2 சிக்ஸா நான் 3 சிக்ஸ், நீ 4 சிக்ஸா நான் 5 சிக்ஸ் அப்படின்ற மாதிரி சிக்ஸை தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சிக்ஸ், விஜய் சங்கர் அடிச்ச சிக்ஸ் அப்படின்னும் போது என்னையா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சிக்ஸ் அடிக்கவே முடியாதா? எனக்கு என்ன புரியல, ஹிட்டர்ஸ் மட்டும்தான் சிக்ஸ் அடிக்கணுமா? ஒரு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்ல இருந்தா அவர் கூட சிக்ஸ் அடிப்பாரு. எனக்கு புரியல, கான்வேவால சிக்ஸ் அடிக்க முடியாதா? என்ன பிரச்சனைனே தெரியலங்க. ஹிட்டர்ஸ் மட்டும் தான் சிக்ஸ் அடிக்கணும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 எப்படி 4 கூட அடிக்கல, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் தடவி தடவி தான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்தும் சரி, இப்போ தோனி பேசும்போது கிளியராக தெரியுது. அதை தான் பார்த்தீங்கன்னா இவங்களும் என்கரேஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட்டர்ஸ் மாதிரி அடிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பவர் பிளேக்குள்ள ஒரு 60 ரன் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, விக்கெட் விடாமல் நீங்கள் ஆடினீங்கன்னா மிடில் ஆர்டர் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேரி பண்ணிட்டு போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்கள் வந்து ஸ்கோர் நல்ல ஸ்கோர் கொண்டு போய் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகிற ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எல்லாம் 200 220ன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அடிக்கும் போது பவர் பிளேக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 ரன் அடிச்சாதாங்க உண்டு. நம்ம தான் இருக்கிறதுலே லோவஸ்ட் பவர் பிளே ஸ்கோரை வந்து வச்சிருந்தோம் 30. இப்போ ரெண்டாவது லோவஸ்ட் பவர் பிளே ஸ்கோரை வந்து வச்சிருக்கிறதும் நம்ம தான். மொதல் பரிசு நம்மளுக்கு தான், செகண்ட் பரிசு நம்மளுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. 31 என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எத்தனை பேருக்கு இன்னைக்கு மேட்சை பார்க்கும்போது சீரியஸ்லி சிஎஸ்கே இந்த மாதிரி ஆடுறதுக்கு ஆடாமே இருக்கலாம், சிஎஸ்கேன்ற ஒரு டீம் வந்து இல்லாமல் இருந்துடலாம், அதாவது இந்த சீசன் வந்து இல்லாமல் இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உண்மையிலே நிறைய பேருக்கு மன உளைச்சலாக இருக்கும், அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதில் எந்த சேஞ்சஸ் பண்ணால் அதாவது இதுக்கப்புறம் வந்து டீம் கொஞ்சம் பெட்டர் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் யூனிட் வந்து பயங்கரமான அதில் நிறைய ஓட்டைகள் இருக்குது. இப்போ கெய்கோட போனதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய ஓட்டையாயிடுச்சு. சின்ன சின்ன ஓட்டையாக இருந்ததுல அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஓட்டையாயிடுச்சு. அது ஓட்டையெல்லாம் விட முக்கியமான விஷயம் அந்த இன்டென்ட். அந்த இன்டென்ட்டை மேனேஜ்மெண்ட் தான் கொண்டு வரணும். தயவு செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவருக்குன்னு ஒரு ரன் ரேட் இருக்கும்ல, அதையாவது மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடிக்க வேணாம், கரெக்ட் தான், 6 அடிக்க வேணாம் பவர் பிளேல, ஆனால் ஓவருக்குன்னு ஒரு ரன் ரேட்டாவது மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியா சொல்லணும். ஓவருக்கு ஒரு 2 ஃபோராவது அடிங்க, ஒரு ஃபோராவது அடிங்க, அந்த மாதிரியாவது சொல்லுங்க. சிங்கிள் அடிக்கிறதே இவ்வளோ கஷ்டம். எனக்கு என்ன நான் கூட நினச்சேன், ஓ உண்மையிலே பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்லோ தான் இருக்கு போல, ரொம்ப கஷ்டமா இருக்கு போல அப்படின்னு. அவங்க டீம் ஆடும்போது தானே தெரியுது, ஏன்டா என்னடா இது தூக்கி தூக்கி அடிக்கிறானுங்களா, 6 4 தானே அடிக்கிறான், சிங்கிள் எடுக்க மாட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு பிச்சில் அவங்களால முடியுதுன்னா ஏன் நம்ம டீமால முடியல? நம்ம டீம் இருக்க பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் தானே. இவங்க எப்படி சொல்றது, இப்போ புதுசாக வந்து ஒரு பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லை, எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் தானே. திரிபாதி தயவு செஞ்சு டீம்ல வைக்காதீங்க. உண்மையில பார்க்க முடியல, ரொம்பவே ரொம்பவே பயமா இருக்கு. ஏன்னா அந்த மனுஷன் அவுட் ஆக மாட்டாரு, மற்றவங்களை அவுட் ஆக்கி விட்டுறாரு. ஸோ அப்படின்னும் போது அந்த மனுஷனை வந்து டீம்ல வைக்காதீங்க, அதுக்கு பதிலாக இன்னொரு போலரை கூட எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ரொம்ப ரொம்ப பண்ணிட்டாருங்க. அவர் 2 விக்கெட் அவர் தான் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாரு. கமெண்ட்ல கூட தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் தான் 2 விக்கெட்டை ஃப்ரீயாக எடுத்து கொடுத்தாரு கேகேஆருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவர் அடிக்காம இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ப்ரெஷர் ஏறிக்கிட்டே இருக்கு விஜய் சங்கருக்கு. ஸோ விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா அடிச்சாரு, அவருக்கு வந்து லக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கேட்ச் 2 கேட்ச் விட்டாங்க. இருந்தாலும் விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா அடிச்சாரு. அவர்கிட்ட அந்த ஒரு இன்டென்ட் இருந்ததுல, அது என்ன பொறுத்த வரைக்கும் மேட்ச் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த இன்டென்ட் தான் ரச்சின் ரவீந்திரா கிட்ட அவர்கிட்ட மிஸ் ஆச்சு. பயம், பேட்டை தூக்குறதுக்கே பயம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இப்போ கேகேஆர் ஓப்பனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம ஓப்பனர்ஸ் ஏன் தூக்கி அடிக்கல, தூக்கி பேட்டை தூக்குறதுக்கு ஏன் அவ்வளோ பயப்படுறாங்க, ஏன் எதனால விக்கெட்டை விடக்கூடாது விடக்கூடாதுன்னு நினச்சி கடைசியில் இவ்வளோ கேவலமாக தோக்குறதுக்கு விக்கெட்டை விட்டுட்டு கேவலமாக தோத்து போங்க. ஒன்று தாங்க, தோக்க போகிறது எப்படி இருந்தாலும் தோக்குறீங்க. ஸோ நீங்கள் இன்டென்ட்டை காமிச்சிட்டு தோத்துட்டு போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி மேட்சை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கிரவுண்டில் பார்த்த எல்லாருக்கும் ரொம்பவே இதை விட பயங்கரமாக கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்றது கிளியராக புரியுது. பார்க்கலாம். தலா இப்போ தான் வந்திருக்காரு, மொதல் மேட்ச் இவ்வளோ கேவலமாக அசிங்கப்பட்டு தோப்போம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. எனிவேஸ் இதுக்கப்புறம் தோனி என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வர போறாரு, எப்படிலாம் கொஞ்சம் மாற்ற போறாரு. தயவு செஞ்சு எனக்கு டீமில் எதை மாற்றினாலும் இல்லைனாலும் அந்த இது ஹூடா திரிபாதி 2 பேரும் தயவு செஞ்சு வைக்காதீங்க, ரொம்ப முடியலங்க. உண்மையில சொல்கிறேன், ரெண்டு பேரால ஏதாவது அட்வான்டேஜ் ஏதாவது ஆட் ஆகுதா டீமுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக ஏதாவது யங்ஸ்டர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அது மூலியமாக பார்த்தீங்கன்னா கெய்கோட மாதிரி ஒரு ஆள் வந்து கிடைக்கலாம். கெய்க்வாட் இதே மாதிரி தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. டீம் வந்து சொதப்பிட்டே இருக்கும்போது கடைசி ஒரு 3 மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க, 50-50 அடிச்சாரு. ஸோ அந்த மாதிரி அடிக்கடிக்கு தான் ஓகே. அதுக்கடுத்து ஒரு கேப்டனாக உருவாகி நம்மளுக்கு ஒரு கேப்டன் கிடைச்சாரு அப்படின்னும் போது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ அதை சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் ட்ரை பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஹூடாவும் சரி திரிப்பாவும் சரி வச்சிருக்க வேணாம். ஏன்னா பத்திரானாக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஹூடா எடுத்துட்டு வந்த இம்பாக்ட் பிளேயராக ஸ்கோரை பார்த்தீங்கன்னா இம்பாக்டே எந்த ஒரு இம்பாக்டும் அதில் இல்லை. அவர் வந்ததும் தெரியல போனதும் தெரியல அப்படின்ற மாதிரி தான் போனார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக சொதப்பலுங்க. இன்னைக்கு மேட்சை பார்த்த சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே மன உளைச்சலாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட எனக்கும் அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட இல்லை, எனக்கும் அப்படி தான் இருக்குது. பார்க்கலாம் தோனி ஏதாவது பண்ண போறாரா, மேனேஜ்மெண்ட் நெக்ஸ்ட் மேட்ச்ல ஏதாவது பண்ணுவா இல்லை, உங்களோட கருத்து என்ன இருக்குது, இது என்ன சேஞ்சஸ் பண்ணால் எப்படி மாறும், எப்படி மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.